வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை எது இயல்பு என்பது, இது ஒரு உச்சகட்டமான சிந்தனை. இயல்பு என்ற ஒரு வார்த்தை, அதாவது இந்த பிரபஞ்ச சரித்திரத்திலேயே இது ஒரு உச்சகட்டமான வார்த்தை என்று சொல்லலாம், இயல்பு என்பது. இப்ப நாம் இயல்பு என்பதை எதில் பார்ப்பது, எந்த எந்த இடத்தில் இதை நாம் சிந்தனை செய்வது, எது இயல்பு என்று? ஒவ்வொரு நிலையிலும் இயல்பு என்று ஒன்று உண்டு. நாம் இப்பொழுது வாழ்க்கை மனித மனதின் அடிப்படையில் தான் இப்பொழுது பெரிய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையாக இருப்பதால் மனதின் இயல்பை மட்டும் நாம் அதிகமாக சிந்தனை செய்கிறோம். அதற்கு அடுத்து உடலின் இயல்பை சிந்தனை செய்கிறோம். ஆனால் இயல்பு என்பது இந்த சுத்தவெளியாகிய இறைநிலை எப்பொழுது இயக்கம் என்று வந்ததோ, இயக்கம் என்று தோன்றியதிலிருந்து அந்த இயக்கத்தில்தான் அந்த இயல்பு என்ற ஒரு நிலையும், இயல்பிலிருந்து விலகுதல் என்ற நிலையும் இந்த இயக்கத்தில் மட்டும்தான் இருக்கிறது. நீங்கள் இருப்பு நிலையில் எடுத்துக்கொள்ளுங்கள், அது எப்பொழுதும் இயல்பிலேயே இருக்கக்கூடிய, அதுதான் இயல்பு. எது இயல்பு என்று சொல்லிவிட்டால் சுத்த வெளியாகிய வெட்ட வெளியாகிய எல்லையற்ற பரவெளி இருக்கிறதே, அதுதான் தன் இயல்பு நிலையில் எப்பொழுதும் மாறாமல் இருக்கிறது. அது எப்படி இருக்கிறது? அன்பும் கருணையும் என்ற அந்த தன்மைகளோடு இருப்பது அந்த இறைநிலை. இப்ப இந்த இயக்கத்தில் வரும் பொழுது அதே அறிவாகிய தெய்வம்தானே இங்கு வந்தாலும் இங்கு அது அந்த இயக்கத்தில் ஒரு இயல்பு நிலை என்பதை ஒவ்வொரு அணுவிலும் அறிவாக இருந்து கொண்டு, அதை maharishi அவர்கள் ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்வார்கள், இயக்க ஒழுங்கு என்று சொல்வார்கள். வடிவம், குணம், இயக்க ஒழுங்கு, இயற்கை இயக்க ஒழுங்கமைப்பு என்று சொல்வார்கள். அந்த இயக்க ஒழுங்கு என்று சொல்கிறோமே, அதுதான் இயல்பு. அந்த இயக்க ஒழுங்கு என்பது எந்த இடத்தில் maharishi அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்? அறிவின் நிலை, அதாவது பேரறிவாகிய அந்த முற்றறிவு இயக்கத்தில் அந்த அறிவு எவ்வாறு வந்திருக்கிறது என்று சொன்னால் வடிவம், குணம், இயக்க ஒழுங்கு. அப்ப இயக்க ஒழுங்கு என்பது அறிவு. இப்ப இயல்பு என்பது என்ன? அறிவு. அறிவாகிய தெய்வத்தின் அந்த அறிவின் வழியில் எது இயங்கினாலும் அது இயக்கத்தில் அந்த ஒழுங்கமைப்பாக இயங்கும், அது இயல்பு. அப்ப இயல்பு என்பது எது? அறிவு. அறிவுதான் இயல்பு. அப்ப இயல்பிலிருந்து விலகுகிறோம் என்று சொன்னால் அறிவு தன்மையிலிருந்து, முழுமைத்தன்மையிலிருந்து அறிவு மயங்கி விலகுகிறது என்ற அர்த்தம். அந்த அறிவு நிலையிலிருந்து எப்பொழுதெல்லாம் விலகுகிறோமோ அதுவெல்லாம் துன்பத்தின் பாதை, துன்பத்திற்கு செல்லும் பாதை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த இயல்பில் இருந்து யாரெல்லாம் விலகி நிற்கிறார்களோ அவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று போற்றக்கூடிய ஒரு கேடுகட்ட சமுதாயமாக மாறிவிட்டது. உயர்ந்தவர்கள் பட்டியல் போடுகிறார்கள். இப்பொழுது டாப் 10 அப்படின்னு சொல்லி பட்டியல் போடுகிறார்கள். எதுல? உலக பணக்காரர்களில் டாப் 10 அப்படிங்கிறாங்க. நம்ம நாட்டில் அந்த பணக்காரர்களில் டாப் 10 என்று போடுகிறார்கள். இது எல்லாம் என்ன இந்த டாப் 10 என்று வரிசைப்படுத்துகிறார்களே, எதை வரிசைப்படுத்த முடியும்? எதை வரிசைப்படுத்துகிறார்கள்? இந்த இயற்கையின் இயல்பிலிருந்து விலகி நிற்பதில் அதிகமாக நம்பர் 1 விலகி நிற்பவர் டாப் 1. அப்ப அதுல 1 2 3 போடுறாங்க. அந்த டாப் 1 விட 10 பரவாயில்ல. இயல்பிலிருந்து விலகி நிற்பதில் இவர் 10வது இடத்தில் இருக்கிறார், அவர்தான் உயர்ந்தவர். இவர் முதல் இடத்துக்கு போகணும்னு முயற்சி பண்ணுகிறார். வீணா போறதில் நான் முதலாக வருவேன் என்று முயற்சி செய்யக்கூடிய ஒரு கேடுகட்ட ஒரு உயிரினம் என்று சொன்னால் அது மனித இனம்.
இது ஏன் இவ்வளவு பெரிய வார்த்தையை நாம் போடுகிறோம் என்று சிலருக்கு சிந்தனை வரலாம். நாம் இந்த அளவில் சிந்தனை செய்யவில்லை என்று சொன்னால் ஓரளவுக்கு இயல்புக்கு கூட மனிதன் வர முடியாது. நீங்கள் ஒரு சிந்தனை செய்து பாருங்கள். 18 சித்தர்கள் என்று சொல்லுகிறோமே, சொல்லியிருக்கிறோம் அல்லவா? ஆமாம், 18 சித்தர்கள் இன்றைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த 18 சித்தர்கள்ல டாப் 18 போட்டிருக்கீங்களா? எங்கேயாவது போட்டிருக்கீங்களா? டாப் 18 ஏதாவது வரிசைப்படுத்தி இருக்கிறீங்களா? நீ இயல்பு நிலையில் இருப்பதை வரிசைப்படுத்தவே முடியாது. இயல்பு என்றால் ஒரே நிலைதான், ஒரே நிலைதான். நீ வரிசைப்படுத்துகிறாய், 1 2 3 வரிசைப்படுத்துகிறாய் என்று சொன்னாலே அங்கு இயல்பு இல்லை என்ற அர்த்தம். இதை இன்னொரு வகையில் புரிந்து கொள்வோம். என்ன என்று சொன்னால், உண்மை என்பது ஒன்றுதான், பொய் என்பது பலவாக இருக்கும். உண்மை என்பது ஒன்றுதான். அப்ப இயல்பு என்பது ஒன்று, இயல்பு என்பது உண்மை, பொய் என்பது பலவாக இருக்கும். அப்ப அந்த சித்தர்களை ஏன் வரிசைப்படுத்த முடியவில்லை? இயல்பில் இருப்பவர்களை ஏன் வரிசைப்படுத்த முடியவில்லை? அது உண்மை ஒன்றுதானே, ஒன்றுதானே. 10 பேர் இயல்புல இருக்காங்கன்னா 10 பேரும் இயல்பில் இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியுமே தவிர அதுல டாப் 10 எல்லாம் போட முடியாது. இந்த பொய்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்களே, இவர்களை தான் வரிசைப்படுத்த முடியும். இதை நீங்கள் ஒரு பழைய ஒரு திரைப்பட படத்தில் ஒரு வசனத்தை பார்க்கலாம். உயர்ந்த மனிதன் என்ற படத்தில் இந்த பங்களா, இந்த சொத்து, உங்க தாத்தா, எங்க தாத்தா சொன்ன பொய், இது எங்க அப்பா சொன்ன பொய், இது எங்க பாட்டன் சொன்ன பொய், இதுதான் இதெல்லாம் அப்படின்னு ஒரு வசனம் அந்த இடத்துல வரும். அப்ப என்னாச்சு? இப்போ இன்னைக்கு இந்த வரிசைப்படுத்துவது என்று சொன்னாலே அங்கு பொய் என்ற அர்த்தம். இப்போ நம்ம பாக்கெட்ல 1000 ரூபாய் இருக்கு, 1000 ரூபாய் இருக்குன்னு சொன்னோம்னா உண்மை, அதை மாற்றி சொல்ல முடியாது. 1000ம்னா 1000 தான், உண்மை ஒன்றுதான். இப்ப அதையே பொய்யாக சொல்லி பாருங்கள். 100 ரூபா தான் இருக்கு, 10 ரூபா தான் இருக்கு, 500 ரூபா தான் இருக்கு, 50 ரூபா இருக்கு, 75 ரூபா இருக்கு, 99 ரூபா இருக்கு. எத்தனை விதமாக சொல்லலாம். அப்ப அதை வரிசைப்படுத்துங்க, வரிசைப்படுத்திடலாம். டாப் 10 போட்டுடலாம், டாப் 10 போட்டுடலாம். எப்பொழுது நீங்க இந்த டாப் 10 என்று வரிசைப்படுத்துகிறீர்களோ அது பொய்.
ரொம்ப மனசுக்கு வலி என்ன என்று சொன்னால், ஆன்மீக பயிற்சிகளுக்கு நடத்துபவர்களுக்கு வரிசை டாப் 10 போடுகிறார்கள். எதை டாப் 10 போடுகிறீர்கள்? பொய்களை டாப் 10 போடுகிறீர்கள். ஆம், இந்த டாப் 10 போட்ட பிறகு maharishi ஒரு தடவை இதெல்லாம் கேட்டாங்க, இதெல்லாம் இத்தனை நம்பர் காட்டுறீங்களே, இதெல்லாம் உண்மையா இருக்கா, நீங்க நம்பரை எழுதிக்கிட்டீங்களான்னு கேட்டார். maharishi அவர்கள் ஒரு முறை ஒரு பொதுக்குழு கூட்டத்திலே கேட்கிறார்கள், 50 தீட்சை கொடுக்காத அறக்கட்டளைகள் எல்லாம் தவ மையமாக மாற்றப்படும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டாங்க. maharishi கேட்கிறாங்க, அது என்னப்பா அது, அந்த வரிசையிலே கடைசியில ஒரு 40 அறக்கட்டளைகள் கரெக்டா 50 தீட்சை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. 40 அறக்கட்டளையுமே 51 52ன்னு கூட இல்லை, கரெக்டா 50 மட்டும் கொடுத்துருக்கிறவங்க 40 பேர் வந்திருக்காங்களா, அது எப்படியா கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி 50 கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டார். அவர் நேரடியா சொல்லல, பொய் பொய் 50 கணக்கு காமிச்சிருக்காங்க. இவங்களே கையில இருந்து பணத்தை போட்டாங்க தலைவர் பதவி இருக்க வேண்டும் என்பதற்காக. அப்படி எப்பொழுதெல்லாம் வரிசைப்படுத்துகிறீர்களோ அங்கு அது பொய்களைத்தான் வரிசைப்படுத்த முடியுமே தவிர இயல்பு என்பதை வரிசைப்படுத்தவே முடியாது. இயல்பில் உயர்ந்தது தாழ்ந்தது என்று எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. அப்ப இப்பொழுது மனிதனில் இப்போ எந்த அடிப்படையில் நாம் இதை இயல்பு என்பதை பார்ப்பது? உடலின் இயல்பு நிலை என்று ஒன்று உண்டு. அதற்கு பெயர் என்ன? ஆரோக்கியம். அதுக்கு பெயர் என்ன? ஆரோக்கியம். அந்த இயல்பிலிருந்து விலகிய நிலை என்பதற்கு பெயர் நோய். நோயை வருஷப்படுத்திடலாமா? நோய் எத்தனை பேர்ல இருக்கு? இதுல பெரிய நோய், சின்ன நோய், சாதாரண நோய் எல்லாத்தையும் வரிசைப்படுத்திடலாமா? ஒரு பெரிய டிக்ஷனரி மாதிரி புக்கு போட்டிருக்கோம், நோய்க்கு பேர் வச்சிட்டோம். இந்த பொய்யான மனிதன் இத்தனை நோய்களுக்கும் பெயர் வைத்திருக்கிறான். இப்போ இது எல்லாமே இயல்புக்கு மாறானது, அதை வரிசைப்படுத்தி விடலாம். ஆனால் உண்மை என்பது ஆரோக்கியம். ஆரோக்கியம் என்றால் ஆரோக்கியம், அவ்வளவுதான். ஒண்ணுதான், உண்மை ஒன்றுதான். அப்ப உடலில் இப்போ அதை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி தான் நமது பயிற்சிகளை தவிர, நாங்கள்லாம் பயிற்சி செய்திருக்கிறோம், நாங்கள்லாம் பெரிய ஆளு. என்ன பெரிய ஆளு? எதுல பெரிய ஆளு? எதுல பெரிய ஆளு? நீ இயல்புக்கு வந்துட்டீங்கன்னா பெரிய ஆளு சின்ன ஆளுங்கிறதே கிடையாதப்பா.
நாங்கள் உயர்ந்த ஆசிரியர், நாங்கள் சின்ன ஆசிரியர், நீங்கள் சீனியர் ஆசிரியர், நாங்கள் இந்த ஆசிரியர், ஆன்மீகத்திலேயே இப்படி பிரிவுகள் இருக்கு, பிரிவுகள் இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் பொய். பொய். இயல்புக்கு வந்துட்டீங்கன்னா அங்க எதுவுமே இல்லை, பிரித்து பார்க்க முடியாது, பிரித்து பார்க்க முடியாது. அப்ப இயல்பு என்பது ஒன்றுதான், ஒன்றுதான். இப்போ இருதயம் இயங்குகிறது, அதனுடைய இயல்பான இயக்கம் என்ன? ஒரு நிமிஷத்துக்கு 72 தடவை சுருங்கி விரியணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை யாரு நீங்க நிர்ணயம் பண்ணீங்க? நீங்க பண்ண இயல்பாது, அது அறிவாகிய தெய்வத்தின் இயல்பு நிலை, இயல்பு நிலை. இது எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க? நார்மலா இருக்கிறவங்க எல்லாருடைய அந்த அந்த இயல்புல இருக்கவங்களுடைய மன, அதாவது இருதயத்தை சோதனை செய்து பார்த்தால் எல்லாம் 72ல ஓடிச்சு. அதனால 72ங்கிறத நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இயல்பு என்று வைத்து விட்டீர்கள். அந்த இயல்பு என்பது ஒண்ணுதானே? அப்ப இயல்புக்கு மாறாக இருக்கிறது நிறைய இருக்கு. பிபியில எத்தனை இருக்கு? ஆனால் இந்த பொய்யான மனிதன் இருக்கிறானே, அந்த இயற்கையின் உடலின் இயல்பு நிலை இருக்கிறது அல்லவா, அந்த இயல்பு நிலையில் இருக்கக்கூடிய அந்த நம்பரை கூட இதை கொஞ்சம் கூட்டி வைத்து விட்டால் நமக்கு வியாபாரம், மருந்து வியாபாரம் நல்லா நடக்கும் சொல்லி அதையே கூட்டி வைக்கிறான். இறைவனையே விலைக்கு வாங்குகிறான். இந்த இயல்பு என்பது இயற்கையினுடைய இயல்பு. அந்த இயல்பு நீங்க இப்படியே வச்சிருந்தீங்கன்னா, 100 அப்படின்னு சுகர் வச்சிருந்தீங்கன்னா, 100 தான் நார்மல்னு வச்சிருந்தீங்கன்னா என்ன ஆகாது? அங்கே மருந்து அப்பதான் விற்கும். 160ங்கிறது நார்மல்னு வச்சிருந்தீங்கன்னா நிறைய பேர் வரமாட்டாங்க, அதை 100ஆ மாற்றி. அப்ப இப்போ இயல்பு என்பது ஒன்று, இயல்புக்கு மாறானது என்பது பலவாக இருக்கிறது. அப்ப இதை வியாபார நோக்கத்தில் மாற்றக்கூடிய ஒரு செயலும் இந்த சமுதாயத்தில் நடக்கிறது. இன்னொன்று, இந்த உடலில் இந்த இயற்கை சூழ்நிலையின் காரணமாக அந்த இயல்பு மாறுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். மாறுகிறது என்று சொன்னால் அந்த இயற்கை சூழ்நிலைக்கு தகுந்தமாறு இந்த உடலை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய இயல்பு ஊக்கம் என்ற அதுவும் அறிவாக இருக்கிறது. maharishi எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த அறிவாகிய தெய்வம் தான் இயல்பு ஊக்கமாக இருக்கிறது.
தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம். இயல்பு ஊக்கம் என்ன? இயல்பிலிருந்து இந்த சீதோசன தட்பவெப்ப நிலையால் மாற்றம் வரும் பொழுது அதை தகவமைத்துக் கொள்வதற்காக இயல்பு அதுவே தன்னை சரி செய்து கொள்கிறது. அப்ப இயல்புக்கு கொண்டு வந்து விடுகிறது. ஆனால் இவன் இயல்பை தூக்கி அந்த ரீடிங்கை தூக்கி மாற்றி வச்சுட்டு வியாபாரம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க. இந்த உடல்ல இருக்கக்கூடிய இயல்பு, மனதின் இயல்பு என்ன? இங்கதான் பெரிய பெரிய இது ஒரு பெரிய ஒரு டாபிக். மனதின் இயல்பு என்ன? மனதின் இயல்பு, மனதில் இயல்பு என்பது யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருப்பது என்பது மனதின் இயல்பு. மனம் என்று சொன்னால் அது துன்பம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அது இயல்பிலிருந்து விலகிவிட்டது. இறைவன் யாருக்கும் துன்பம் கொடுக்காதவன். என்ன சார் இப்படி சொல்றீங்க? அந்த இறைவன் தான் என்னை இப்படி பாடாப்படுத்துறான். இறைவன் எதுவும் செய்யவில்லை. அத்துணை துன்பங்களுக்கும் அவரவர் தான் காரணம். செயல் விளைவு தத்துவத்தையும் கர்மவினை தத்துவத்தையும் தெளிவாக பாருங்கள். சும்மா செயல் விளைவு உணர்கல்வி அப்படின்னு சொல்லி அப்படி மேடையில் அழகாக பேசுவது, சும்மா அழகாக பேசுவது ஒன்றும் பலனில்லை. அதை தெளிவாக புரிந்து பாருங்கள். அப்ப அந்த இடத்தில் இயல்பிலிருந்து அந்த மனம் இருக்கிறது என்று சொன்னால் அது யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய மனம் துன்பம் என்று இருக்கக்கூடிய இடத்தில் அதை துன்பம் போக்கக்கூடிய ஒரு செயலை செய்யும். அப்ப நீங்க நல்ல செயல் என்று சொல்லுகிறோமே, நல்ல செயல் என்று சொன்னால் துன்பம் போக்கும் செயல். அப்படி இல்லைன்னா சும்மாரு, ஒண்ணு சும்மாரு, இல்ல துன்பம் போக்கும் செயலை செய். இந்த ரெண்டு தானே. அந்த துன்பம் போக்கும் செயலை செய்யினா அதை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டு, எப்பா உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய இயற்கை துன்பத்தையாவது நீ போக்கணுமா இல்லையா? சார் இயல்புலே இருக்க வேண்டியதானே, ஏன் இந்த இயற்கை துன்பம் வந்தது அப்படின்னு கூட ஒரு கேள்வியை கேட்கலாம். நீங்கள் சும்மா இல்லையே, நீங்கள் சும்மா இருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த இயற்கை துன்பம் உங்களுக்கு அவ்வளவு பெருசாக வந்திருக்காது. நாம் உடலில் இயக்கம் செய்கிறோம். நாம் உடலை இயக்கும் போது அங்கு அந்த செல்களினுடைய குறைபாடை நிவர்த்தி செய்வதற்கு இயற்கை துன்பம் என்று ஒன்று வருகிறது. அப்ப அந்த துன்பத்தை போக்க வேண்டும் அல்லவா? அந்த துன்பத்தை போக்குவது என்பது ஒரு செயல், இல்லாட்டி சும்மாரு.
துன்பம் கொடுக்கும் செயலை செய்யாதே. இவ்வளவுதாங்க இயல்பு. மனதினுடைய இயல்பு இவ்வளவுதான். இந்த மனதை துன்பம் கொடுக்காமல் நிறுத்துவதற்கு சும்மா இருக்கிறதுக்கு தான் இத்தனை தியானம், இத்தனை தத்துவம், இவ்வளவு காலம் maharishi தத்துவத்தை அவ்வளவு தெளிவுபடுத்தி பேசியிருக்கிறார். என்ன மாறாய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யாரு, பாவப்பதிவு, எந்த சப்ஜெக்ட் வேணாலும் எடுத்துங்க. நாம துன்பம் கொடுக்கும் செயலிலிருந்து நிறுத்துவதற்காகத்தான். அவள் தனக்கு கொடுத்தாலும் சரி, பிறருக்கு கொடுத்தாலும் சரி. அப்ப அந்த இயல்புக்கு கொண்டு வருவதற்குத்தான் இந்த பயிற்சி. ஏதோ இதுல வந்து நாங்களாம் உயர்வாகி விட்டோம், நாங்கள்லாம் ஞானம் அடைந்து விட்டோம். யார் ஞானம் அடைந்து விட்டீர்? ஞானம் அடைந்து விட்டால் அமைதியாக இருப்பார், அவர் இயல்பாக இருப்பார். நான் ஞானம் அடைந்து விட்டேன் என்று வேஷம் போட மாட்டார், அதை சொல்ல மாட்டார், டிக்ளேர் பண்ண மாட்டார். எனக்கு தெரிந்து vethathiri maharishi அவர்கள் நான் ஞானம் அடைந்து விட்டேன் என்று ஒரு நாள் சொல்லிக்கூட என் காதால் கேட்டதில்லை. நான் அவர் கீழே இருக்கக்கூடிய சிஷியர்கள் நிறைய பேர் நான் அங்க ஞானம் அடைந்து விட்டேன் என்று டிக்ளேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இயல்புக்கு வரும்பொழுது அங்க என்ன டிக்ளரேஷன்? இயல்பு என்பது ஒன்று ஒன்று. நதிகள் பலவாக இருக்கலாம், அவை சேரும் இடம் என்ன? கடல். கடல்ல சேர்ந்த பிறகு நான் காவிரி, நான் கங்கை, நான் யமுனை என்று ஏதாவது நான்லாம் ரொம்ப பெரிய உயர்ந்த நிலை அப்படின்னு கடலுக்குள்ள போன தண்ணி சொல்லுதா? இல்லை. அங்க போனோன்னே எல்லாமே கடல் கடலாக மாறிவிட்டது. கங்கை என்பது மறந்து விட்டது. அங்க மறந்துருச்சுன்னா அது சொல்லாது, நான் கங்கையிலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லவே சொல்லாது. அது அப்படி சொல்லுகிறது என்று சொன்னால் அது எப்படி இருக்கிறதுன்னா, நான் ஞானம் அடைந்து விட்டேன் சொல்லுபவர்கள் போல இருக்கிறது. ஞானம் அடைந்தவர்கள் சொல்ல மாட்டார்கள். இயல்புக்கு வந்து விட்டால் அது இயல்பு ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும், உண்மையாக இருக்கும், உண்மை தன்மையாக இருக்கும். இந்த மனதின் இயல்பு என்பதும் அன்பும் கருணையுமானது, அன்பும் கருணையுமானது. அப்ப இந்த இயல்பு என்பது எது இயல்பு? இந்த எது இயல்பு என்பது இன்றைய சிந்தனை துளியில் போட்டு விட்டார்கள். எது இயல்பு என்பதை பற்றிய ஒரு கருத்தரங்கம் ஒரு வாரம் 7 நாட்கள் என்று ஒரு கருத்தரங்கம் வைத்தால் இந்த இயல்பை பற்றி ஒவ்வொரு இயல்பை பற்றியும் பேசலாம். அப்படி இந்த இயற்கை தான் இயல்பு, உண்மைதான் இயல்பு. நீங்க மனதில் எடுத்துக்கிட்டாலும் சரி, மனதின் இயல்பு நிலை என்பது இந்த ரெண்டே ரெண்டு தான். அந்த இயல்புக்கு வருவதற்குத்தான் முயற்சி. நோயிலிருந்து என்ன பண்றோம்? அதை குணப்படுத்துகிறோம். இயல்புக்கு கொண்டு வருவதுதான்.
அப்ப அதனாலதான் நம்ம சொல்லுவோம், நீ அதாவது விட வேண்டியதை விட்டு விட்டால் போதும், பெற வேண்டியது அனைத்தும் அங்கே இருக்கும். இப்ப விட வேண்டியதை விட்டு விட்டீர்கள் அனைவரும் ஒரே நிலையில் இருப்பார்கள். அவர்களில் டாப் 10 டாப் 100 போடுவது இல்லை. எங்கெல்லாம் டாப் 10 வரிசைப்படுத்துகிறார்களோ அது அத்தனையும் பொய், இயல்புக்கு மாறானது. நீங்கள் நல்லா பார்த்துடலாம். நீங்க டாப் 10 போட்டு பாருங்க, போட்டி வைத்து பாருங்க, அந்த போட்டியில எவ்வளவு அங்க ஊழல் நடக்கிறது என்று பாருங்கள். இப்பொழுது விளையாட்டு போட்டிகள் நடத்துகிறார்கள், அதில் இப்ப டாப் 10ன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, எவ்வளவு ஊழல் நடக்கிறது, எவ்வளவு காசு கொடுக்கப்படுகிறது. நீ டாப் 10 வந்தாலே இப்படிதான் வந்துடும். இன்னும் நன்றாக பாருங்கள், யோகாசனம் என்பது உடலை இயல்புக்கு கொண்டு வருவதற்கு, அதுல போட்டி போட்டு அதுல டாப் 10 கொண்டு வர்றான், அதுல வந்து நேஷனல் கப்பு வாங்குறேன்னு சொல்றான். அதுல எவ்வளவு ஊழல் நடக்கிறது தெரியுமா? அந்த கப்பு வாங்கினவன் யாரு, யாருக்கு வேண்டியவன், யாரால் அங்கீகரிக்கப்பட்டவன்? அங்கேயும் ஊழல் நடக்கிறது. எங்கு நீ டாப் 10 எப்ப கப்புக்கு போறியோ அது இயல்புக்கு மாறானது. ஆறாம் பாவத்தின் வெற்றி என்பது இயல்புக்கு மாறானது. போட்டி என்று எப்பொழுது வைக்கிறீர்கள் அது இயல்புக்கு மாறானது. ஞானமடைவதில் போட்டி எங்கு இருக்கிறது? யார் முதலில் ஞானம் அடைகிறீர்கள் என்று பார்க்கலாம் என்று போட்டி வைத்தீர்கள் என்று சொன்னால் அந்த இயக்கத்தில் யாரும் ஞானம் அடைய மாட்டார்கள். ஞானம் அடைய மாட்டார்கள். இவர்கள் ஞானம் அடைய மாட்டார்கள் என்பதை சத்தியமாக எழுதி கொடுத்து விடலாம். இதை எப்படி போட்டி வைக்க முடியும்? இயல்பிலிருந்து விலகுவதற்கு போட்டி வைத்து பாருங்கள், அதில் நம்ம ஆளுங்க நிறைய ஓடி ஜெயிச்சு நம்பர் 1 வந்துருவாங்க. இப்ப இன்னைக்கு இயல்பிலிருந்து விலகுவதில் டாப் 10, இயல்பிலிருந்து விலகுவதில் போட்டி, இதுதான் நடக்கிறது, இதுதான் நடக்கிறது. நான் காலையில நடைப்பயிற்சிக்கு போகும்போது அந்த ஒரு காலேஜ் கிரவுண்டு, அங்க எல்லாமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துறாங்க, ஆன்டி கிளாக் வைஸ்ல நடக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா ஒலிம்பிக்ல எல்லாம் அப்படிதான் சுத்துவாங்க, அதனால நாங்களும் இப்படி சுத்துறோம். ஏங்க கோயில்ல மட்டும் அப்படி சுத்துறோம்? கோயில்ல அப்படிதாங்க சுத்துவோம், ஆனா இங்க இப்படிதான் சுத்த சொல்றாங்க. ஏன்? இயல்புக்கு மாறாக செல்வதில் தான் போட்டி என்று சொன்னால் அது இயல்புக்கு மாறானது. அப்ப ஒலிம்பிக்ல இயல்புக்கு மாறானது போட்டி வைக்கிறான். யாரு வந்து இயல்புல இருந்து விலகி டாப்ல இருக்கான் அப்படின்னு போட்டி வைக்கிறான், அவன் இயல்புக்கு மாறா சுத்துறான், நீ ஏன் இப்படி சுத்துற? அப்ப ஒவ்வொன்றும் இயல்புக்கு மாறான நிலை என்பது அதில் தான் போட்டியும் பொறாமையும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது உங்கள் உறவுகளுக்குள்ளேயே போட்டி பொறாமை என்று சொல்கிறீர்களே, யார் அவர் இயல்பிலிருந்து விலகி நிறைய பெருசா இருக்காரு, அதை நோக்கி நீ ஓடுகிறாய்.
இயல்புக்கு மாறாக அவர் அப்படி செஞ்சார், இப்படி செய்கிறார், இதை வாங்கி அனுபவிக்கிறார், எல்லாமே இயல்புக்கு மாறானது. அவர் வீட்டில் ஏசி போட்டாராமுங்க, அப்படியா? அவர் இயல்பு நிலையிலிருந்து மாறிவிட்டார், அவ்வளவுதானே. இல்லைங்க, ரொம்ப இந்த கிளைமேட் இப்படி தான் இருக்கு. இந்த கிளைமேட் இப்படி மாறினதுக்கு என்ன காரணம்? இந்த இயற்கை இவ்வாறு மாறுவதற்கு என்ன காரணம்? சமுதாய கர்ம வினைதான் காரணம். அது இயல்பாக இருக்க விடலையே நீ. அந்த இயற்கை இயல்பாக இருக்கிறேன் என்றுதான் சொல்லுகிறது. அந்த பூமி வந்து இப்படி அசைஞ்சு கொடுக்கல அப்படின்னு சொன்னோம்னா அந்த பருவ மாற்றமே வராது. நான் இயல்பாகவே ஒரே இடத்துல நின்று சுத்துறேன்னு சொல்லி பார்க்கட்டும். இந்த 850 கோடி மனிதர்கள் எல்லாம் 750 கோடி செத்து போயிடுவான், செத்து போயிடுவான். அந்த இது அது இயல்பில் அசைந்து கொண்டுதானே இருக்கிறது. அதனுடைய இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த இயல்பில் வரக்கூடிய மாற்றத்துக்கு காரணம் மனிதர்களுடைய அந்த இயல்பற்ற தன்மையில் இருக்கக்கூடிய கர்ம வினை, சமுதாய வினை. அப்ப அது அப்படித்தானே இருக்கும். அப்ப அதற்கு தகுந்தாற் போல் நம்ம உடல் அமைப்பை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம வரணும். இப்ப நமக்கு ஏன் தேவைப்படுது ஏசி? இயல்புல நீ இல்லை, உன் உடம்பு இயல்புல இல்லை. உன் உடம்பு இயல்பில் இருந்தது என்று சொன்னால் அந்த இயல்புக்கு தகுந்தாற் போல் அதை தகவமைத்துக் கொள்ளும், மாற முடியும். ஆனால் நாமெல்லாம் இயற்கையிலிருந்து இயல்பிலிருந்து எப்படி விலகி வாழ்வது என்பதை கற்றுக் கொடுக்கிறோம். இன்னும் கடைசியாக ஒன்றை சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். குழந்தைகள் பிறந்தவுடன் இயல்பாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைகளை இயல்பு நிலையிலிருந்து எப்படி கெடுப்பது என்பதற்காக நாம் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறோம். இன்னும் கொஞ்சம் எப்படி கெடுப்பது? உயர்நிலை பள்ளி போறோம், இன்னும் கொஞ்சம் கெடுக்கிறது. காலேஜுக்கு போறோம், இன்னும் கொஞ்சம் கெடுக்கிறது. பிஹெச்டி போறோம். இயல்பிலிருந்து கெடுத்து விட்டோம். அங்க இயல்பை சொல்லித் தரவில்லை. இயல்பிலிருந்து எப்படி வெளியே வருவது? அங்க போட்டி வைக்கிறான்ல, டாப் 10 வைக்கிறான்ல, போட்டிகள் நடக்குதா இல்லையா? அந்த மார்க் போட்டியா இல்லையா? அப்ப இயல்பிலிருந்து விலகுவதற்காக போட்டி. ஒரு குழந்தையை இயல்பிலிருந்து விலகுவதற்காக கடும் முயற்சி செய்கிறார்கள் பெற்றோர்கள். அப்புறம் உலகத்துல துன்பம் நோய் வருகிறது என்றால் என்ன செய்யும்? வரத்தான் செய்யும். இன்னும் 10 மடங்கு வரும். இப்பொழுது போய்கொண்டிருக்கக்கூடிய நிலையை பார்த்தால் இன்னும் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையை விட இன்னும் 10 மடங்கு பெருகக்கூடியதற்கான செயல்களை நாம் செய்து விட்டோம். இப்பொழுதாவது இந்த இயல்பு என்றால் என்ன என்பதை சிந்தனை செய்து பார்ப்போம். இந்த சிந்தனையை ஆழ்ந்த சிந்தனையாக செய்யுங்கள். சிந்தனைக்காக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இது என்ன இப்படி ஒரு எல்லாரும் ஊர்ல இருக்கவங்க பேசுறதுக்கு இது முரண்பாடா இருக்கு. உண்மை முரண்பாடாகத்தான் தெரியும். ஏன் என்று சொன்னால் பொய்கள் எல்லாம் பல ஜோடி வேஷம் போட்டுக்கொண்டு இன்னும் என்னென்ன அதாவது ஜிக்னா வேலையெல்லாம் பண்ணிக்கொண்டு உலகம் முழுவதும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்ப உண்மை இப்படிதான் தெரியும். சிந்தனை செய்து பாருங்கள், ஆழ் மனதில் சிந்தனை செய்து பாருங்கள். எந்த அளவுக்கு மாற முடியுமோ அந்த அளவுக்கு இயல்புக்கு வாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.